بسم الله الرحمن الرحيم.
நான் பார்த்தது வந்து ஆரம்ப காலத்தில் பயான் பண்ணும்போது தோப்பு ஒரு சுண்ணத்தான முறையில் தொப்பியெல்லாம் போட்டுட்டு அப்படிலாம் இருந்தீங்க. போக போக வந்து ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் தொப்பியெல்லாம் கழட்டி ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு இந்த மாதிரி பயான் பண்ணுறாரு. பயான் பண்ணுற சபைகளில் தான் அந்த மாதிரி ட்ரெஸ் இருக்குது, மற்ற சபைகள் வந்து ஒரு நார்மலான ட்ரெஸ் இருக்குது. எதுக்கு இந்த மாதிரி இரட்டை வேடம் போடணும் அப்படின்னு சோஷியல் மீடியாவில் நம்ம பார்க்குறோம். ஸோ அதை எப்படி?
மார்க்கம் சார்ந்து இதுக்கு பதில் சொல்லணும்னா, ஆடைங்கிறது மார்க்கத்தில் நிர்பந்திக்கப்பட்டதல்ல. இந்த ஆடையில் தான் நீங்கள் மார்க்கம் பேசணும், இந்த ஆடையில் தான் மார்க்கம் பேசக்கூடாது, இந்த ஆடையில் தான் நீங்கள் வந்து மார்க்கத்தை எடுத்து சொல்லணும், இந்த ஆடைகளில் மார்க்க பயான்களை, உரைகளை, கல்வி வகுப்பை நடத்தக்கூடாதுங்கிறதெல்லாம் மார்க்கம் சார்ந்த கேள்விகள் அல்ல.
கண்டிப்பாக.
சரியா? மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கண்ணியமான ஆடையை அணியணுங்கிறதா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சட்டம். அது அறிஞர்களாக இருந்தாலும் சரி, இயற்கையான மனிதர்களாக இருந்தாலும் சரி, அதை தான் நம்முடைய சட்டமாக இருந்துச்சு. ஆனால் நான் படித்த கல்லூரியை பொறுத்த, மதரசாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வேற்றுமை பண்ண நினச்சதே இந்த ஆடை தான்.
ஓகே.
இமாமுக்குன்னா இப்படி ஒரு ஜிப்பா இருக்கணும், ஒரு தொப்பி இருக்கணும், ஒரு ஒரு கீழாடை வந்து ஒயிட்டில் இருக்கணும், மேலே ஒயிட்டில் இருக்கணும்.
ஆ.
நம்ம ஊரில் ஒரு இது இருக்கும்ல, இமாம்னா வந்து TVS 50 தான் வச்சுருக்கணும், அவர் வந்து ஏதாவது ஹீரோ ஹோண்டாவோ பல்சரோ ஓட்டினா இமாமுக்கு என்ன பல்சரும்பாங்கல்ல.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு கலாச்சாரத்தை உடைக்கணுங்கிறதான் என்னுடைய மைண்டில் அவங்க அடித்த முதல் விதையே.
அல்ஹம்துலில்லாஹ்.
சரியா? ஆடையில் நீங்கள் உங்கள் சுதந்திரத்தோட நீங்கள் எப்படி மக்கள், ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும்ல.
கண்டிப்பாக.
இந்த மதரசாவில் மொட்டை அடிப்பாங்க, அந்த மொட்டை அடிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் முடி வைக்கணுங்கிற ஆர்வம் வந்து பயங்கரமாக இருக்கும்.
ஆமாம். அழுகுவாங்க நிறைய பேர்.
ஆமாம் ஆமாம், நிறைய பேர் மொட்டை அடிக்கும் போது அழுவாங்க. ஆனால் மொட்டை அடித்தவங்க இந்த வெளியே வரும்போது முடி வளர்த்துருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் பார்த்து ஆர்வப்படுவாங்க.
ஆமாம்.
ட்ரெஸ் ஒயிட்லேயே போட்டிருக்கவங்களுக்கு கலர் ட்ரெஸ் போடும்போது ரொம்ப கண்ணியமாக இருக்கும்.
ஆமாம்.
உங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் இல்லை, நீங்கள் அவங்கள மாதிரி சமமானவர்கள் தான். ஆடைகளை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்க, அது தவறே கிடையாது. இப்படித்தான் ஒரு இமாம் இருக்கணுங்கிற எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லை. இந்த ஆடையிலே நீங்கள் மார்க்க சொல்லலான்னு எனக்கு விதைச்சதே மதரசா தான், நான் படித்த கல்விக்கூடம் தான்.
ஓகே.
அதுக்கப்புறம் என்னுடைய ஆடையில் நான் ரொம்ப உறுதியாக இருந்தது தலப்பால், என்னுடைய ஜிப்பால். நான் பார்த்த அறிஞர்கள் அப்படி இருந்தாங்க, அதனால் அவங்கள மாதிரி என்னுடைய தோற்றம் இருந்துச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் என்னுடைய பல நாடுகளுக்கு பயணம் செய்யும்போது, சவுதியில் குவைத்தில் இருந்த ஒரு வருஷம், சவுதியில் இருந்த 2 வருஷம், துபாயில் இருந்த 2 வருஷம், வேலைக்காகவும் சரி, மதரசாவுக்கும் சரி, படிப்புக்காகவும் சரி. அப்போ இருக்கும்போது அங்கே இருந்த கலாச்சாரம் வந்து ஜிப்பா அந்த மாதிரி மேலே போடுற அந்த ஆடை தான்.
ஆமாம்.
அந்த ஆடை தான் பெரும்பான்மையாக கடைபிடிச்சிட்டு வந்தேன். எப்போது இந்தியாவுக்கு வந்தனோ அப்போது அந்த ஆடை போடும்போது எனக்கு ஒரு வேற்றுமையை காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு.
எண்ணம் தோன்றும்.
என்னை வேறுபடுத்தி பார்க்க ஆரம்பித்தாங்க. என்கிட்ட நெருங்குறதே அவங்க வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறதையே விளக்குனாங்க.
டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணும்.
சப்போ இந்த ஆடை அவங்களுக்கு, அவங்க என்ன ஆடை அணிந்திருக்காங்களோ அதே ஆடையை நானும் என்னுடைய வயதுக்கேற்ப கண்ணியத்துக்கேற்ப நான் அணிந்தால் இப்போ இந்த நெருக்கம் உருவாகுங்கிறது தான் அதோடைய அடிப்படையை தவிர வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு போகணும், அரபிக் கல்ச்சர்லேருந்து வெளியே வரணுங்கிறதெல்லாம் இல்லை, முடிவு தான்.
கண்டிப்பாக.
அதனால் அது மார்க் அடிப்படையிலையும் தவறு இல்லை, பொதுவான முடிவு அடிப்படையிலையும் தவறு இல்லை.
நீங்கள் சொல்லும் போதே தெரியும், அந்த கேள்வி வைக்கும் போதே அது மார்க் அடிப்படையில் தப்பு இல்லைன்னு. ஆனால் உங்களுக்கு வர விமர்சனத்தை பார்த்து தான் நாங்களே பயந்துட்டு அந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கெலாம் போகிறதே இல்லை.
அது முறை இல்லைல்ல. ஒருத்தர் விமர்சனம் பண்ணும்போது நீங்கள் இந்த ஆடை தான் போடணுங்கிறதுக்கு நீங்கள் நிர்பந்திக்கணும்னா மார்க்கை அனுமதி கொடுத்துருக்கணும்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவருடைய விருப்பமாக இருக்கும்போது எப்படி நீங்கள் வந்து நிர்பந்திக்க முடியும்? என்ன ஆடையை நான் தான் தேர்ந்தெடுக்க முடியும்.
ஃபஸ்ட்டு வந்துட்டு உங்களுடைய பயான்களில் வந்துட்டு இசை கலந்து வருது. அதுக்கு எனக்கு பதில் தெரியும், ஆனால் நீங்களே சொல்லிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நஷீத் தான் எல்லாமே, இசை இல்லாமல் வாய்களால் கொடுக்கப்படக்கூடிய ஓக்கள் தான் அதெல்லாம். அது ஹராம்ங்கிற அளவுக்கு எந்த ஒரு அறிஞரும் ஃபத்வா கொடுத்து நான் பார்த்ததில்லை. இசைங்கிறது அனுமதிக்கப்பட்டதில்லை மார்க்கத்தில். இல்லை, இசை கலந்து எந்த ஒரு வீடியோக்களும் நம்மள்கிட்ட இல்லை, எல்லாமே நஷீதுகள் தான்
கண்டிப்பாக. நிறையா உங்களோட வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுறவங்களும் அதே நஷீத் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் மக்களுக்கு அந்த நஷீதுக்கும் இசைக்கும் உள்ள வேறுபாடு தெரியாதனால இந்த மாதிரி கேள்விகள் வருது.
இருக்கலாம்.
ஓகே. மூணாவது வந்து நீங்கள் வந்து நிறையா நல்லா அல்லா பக்கம் வர சொல்லி பயான் பண்ணுறீங்க, நம்ம வந்து தொழுகை பக்கம் வரணும் இதெல்லாம் சொல்லிட்டு சினிமாக்காரங்க கூட வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்களே, ஸோ எங்களெல்லாம் வந்து இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படி இருக்கிற சரியான விமர்சனங்கள் வருது.
சரி, அந்த என்னை பற்றி இப்போ பேசப்படக்கூடிய சில விஷயங்களை கேட்குறீங்க, பதில் சொல்கிறேன். சரி, சினிமாக்காரங்கள்னால நம்ம அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. சரியா? சமூகம் சார்ந்த சமூகத்துடைய முன்னேற்றத்துக்காக சமூகத்தின் மீது வரக்கூடிய எதிர்ப்புகளை விமர்சனம் செய்யக்கூடிய நபர்களில் சமூகம் சார்ந்த நபராகத்தான் நம்ம அவங்கள பார்க்குறோம். சரியா? நீங்கள் யாரை சொல்கிறீங்களோ அந்த நபரை.
ஓகே
சரியா? மற்றபடி சினிமா துறைக்கும் எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? நான் என்ன நடிகனா இல்லை வந்து ப்ரொடியூசராக எதுவும் நமக்கு கிடையாது. சரியா? என்னுடைய வியாபாரங்கள் சில இருக்குது.
ஓகே.
சரியா? நான் வந்து MBA முடிச்சிருக்கேன், குவைத்தில் வேலை பார்த்துருக்கேன், அப்புறம் சவுதியில் வேலை பார்த்துருக்கேன், துபாயில் வேலை பார்த்துருக்கேன். சில அனுபவங்கள் இருக்குது வியாபாரத்தில், சில தோல்விகள் இருக்குது, சில ஏமாற்றங்கள் இருக்குது. அந்த அடிப்படையில் இப்போது அல்ஹம்துலில்லாஹ் எல்லா பாடங்களையும் பெற்று இப்போது சில வியாபாரங்களை பண்ணிகிட்ருக்கோம். சரியா? அந்த வியாபாரத்தில் முக்கியமான இப்போ பண்ணக்கூடிய வியாபாரம் வந்து ரெஸ்டாரண்ட்டு, இப்போ கெஃபே இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறது. என் அறிவுக்கு ஒரு இப்படி ஒரு காம்படிஷனான ரெஸ்டாரண்ட் இண்டஸ்ட்ரி, கஃபே இண்டஸ்ட்ரிங்கிறது இன்றைக்கி சென்னையில் பயங்கர காம்படிஷனான இண்டஸ்ட்ரி. இந்த இண்டஸ்ட்ரியை திறக்கும் போது இதை மக்கள் மத்தியில் கொண்டு போகணுன்னா மற்றவங்க யூஸ் பண்ணுற ஸ்ட்ராட்டஜி வந்து இந்த சமூகத்தில் பிரபல்யமாக இருக்கக்கூடிய மக்களை முன்னாடி கொண்டு வந்து அவங்க மூலியமாக திறக்கப்பட்டாலோ அவங்க வந்தாலோ அது அவங்க ஸ்டேட்டஸாவோ அவங்களோட இன்ஸ்டாகிராம்லேயோ அவங்களோட சோஷியல் மீடியாக்குள்ளேயோ போட்டால் அது மூலியமாக மக்கள் வந்து உள்ளே வருவாங்க, அதை வந்து நம்ம கஸ்டமராக கன்வெர்ட் பண்ணிக்கலாங்கிற ஸ்ட்ராட்டஜி தான் நம்ம யூஸ் பண்ண நினச்சோமே தவிர சினிமாக்காரர்களை வச்சு நம்ம வந்து அது நடந்தால் தான் இது நடக்குங்கிறது இல்லை. பட் ஆனால் அது அது ரெண்டு நிறுவனத்துக்கு நடந்துச்சு. அது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் வந்த விமர்சனங்கள், அது சம்மந்தமாக வந்த கேள்விகள், அதை பார்க்கும்போதே நான் உணர்ந்தேன் ஏதோ தவறு செஞ்சுருக்கோம் அந்த விஷயத்தில், இனிமேல் இதை செய்யக்கூடாது, இதில் நம்ம திருத்திக் கொள்ள வேண்டிய விஷயம் இருக்குது, இது மட்டுமே அல்ல இதனுடைய வழி, இது அல்லாத வழிகளும் இருக்குன்னு இருக்குது.
ஓகே.
நான் அதை தவறாக தான் உணர்றேன். அதை என்றைக்குமே வாழ்க்கை வந்து சில விஷயங்களை கடினமாக சொல்லிக் கொடுக்கும். அல்லாஹ் வந்து சில பாடங்களை சில சோதனைகள் மூலயமா தான் சொல்லிக் கொடுப்பான்.
ஓகே.
அப்படி ஒரு பலமான ஒரு கடுமையான ஒரு சோதனையாக தான் அதை நான் எடுத்து கையாளுறேன். இதனால் அது என்னைக்கு எனக்கு எப்படி அது ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சோ வெளிப்படையாக, அன்னைக்கு இருந்த கூட்டம், அதை மக்கள் ஏற்றுக்கொண்ட அந்த ரெஸ்டாரண்ட்டை, அந்த கஃபேயை அவங்க ஏற்றுக்கொண்ட விதம், அல்லது அவங்க அதை தன்னுடைய கஃபேன்னு சொல்லும்போது அதை நான் வந்து அதை தடுக்காமல் இருந்ததுனால இன்றைக்கி எவ்வளோ பெரிய விபரீதமாக வந்து நிற்கிதுங்கிறத பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு பாடமாக தெரியுது. அல்லாஹ் அதை ஒரு பெரிய சோதனை மூலியமாக எனக்கு ஒரு பாடமாக கற்றுக் கொடுத்துருக்கான். இனிமேல் இதை தவிர்த்து கொள்வது தான் என்னுடைய சிறந்த முடிவாக இருக்கும். ஆனால் அவர்களுக்கும் நமக்கும் இடையில பொருளாதார ரீதியாக கொடுக்கல் வாங்கல்லையோ அல்லது இந்த கம்பெனி என்னுடைய கம்பெனிக்குள்ளே அவங்க வந்து ஷேர் ஹோல்டராகவோ பார்ட்னராகவோ டைரக்டராகவோ அல்லது எந்த வகையிலுமே நம்முடைய கம்பெனி இந்த ரெஸ்டாரண்ட்டும் கஃபேயும் எது கீழே இயங்குதோ அந்த கம்பெனிகளில் எதற்கும் அவங்களுக்கும் தொடர்பே கிடையாது.
ஓகே.
நமக்கு அவங்களுக்கு செல்வத்திலையும் கொடுக்கல் வாங்கல் கிடையாது, எதுவுமே கிடையாது. அதுதானே தவிர மற்றபடி இது இந்த முறை தவறுங்கிறத நான் இப்போ உணர்றேன்.
இல்லை, அவாய்ட் பண்ணிக்கலாம். சரி, எனக்கு மார்க்க ரீதியாக ஒருத்தர் ஒரு ஹராமான வழியில் ஒரு ஏர்னிங்ஸ் வச்சுருக்காரு, அவரோட பார்ட்னர்ஷிப் போட்டு நம்ம ஒரு ஹலாலான பிஸ்னஸ் பண்ணுறோன்னா அது எப்படி தவறு இருக்கும்?
ஹராமான தொழில் மூலியமாக வரக்கூடிய வருமானத்தை கொண்டு எப்படி ஹலாலான பிஸ்னஸ் பண்ணுவீங்க? முறையே கிடையாது அது.
ம்.
ஹராமான தொழில் மூலியமாக வந்த வருமானம் எதுவாக இருந்தாலும் சரி, அது மூலியமாக நீங்கள் எந்த தொழிலில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாலுமே அது ஹராம் தானே, அது எப்படி ஹலாலாக முடியும்?
ஓகே.
நீங்கள் என்ன கேட்குறீங்களா?
ஆமாம்.
இந்த சொல்கிறேன்ல, இந்த நிறுவனத்தில் இல்லை, இந்த நிறுவனத்தில் எந்த வகையிலையும் ரப் அல்லாஹ் வக்கீல், அல்லாஹ் சாட்சியாளன், எந்த வகையிலையும் ஹராமான செல்வம் உள்ளவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு இதில் இல்லை.
இல்லை, வெளியில் வரதை வச்சு நான் கேட்குறேன். ஓகே.
சரியா? இதோடைய நீங்கள் எனக்கு இன்கம் டேக்ஸ் மாதிரி இருக்குது ஆக்சுவலி. நம்மளுடைய பர்சனல் லோன் மூலியமாக அல்லது குடும்பத்தார்கள், நண்பர்கள், நமக்கு தெரிஞ்சவங்க நமக்கு பண்ண சப்போர்ட் மூலியமாக இந்த கஃபே எடுத்தோம், இதுக்கு ஓனர் வந்து நமக்கு அட்வான்ஸில் குறைச்சாரு, இப்படி அவங்க செஞ்ச சலுகைகள் மூலியமாக, இருந்த லோன்கள் மூலியமாக, ஹலாலான இன்வெஸ்ட்மெண்ட் மூலியமாக தான் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனங்கள் தான் எல்லாமே.
ஓகே.
நீங்கள் சொல்லக்கூடிய நபர்களுடைய செல்வமோ அல்லது நீங்கள் யாரெல்லாம் கற்பனை செய்கிறீங்களோ அவங்களுடைய செல்வமோ துளி அளவு கூட இந்த நிறுவனங்களில் இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்கள் வியாபாரத்தில் பரக்கத் செய்வான்.
அது மக்கள் சொல்கிறாங்க, யூகத்தில் பேசுகிறாங்க, யூகத்தில் நிறைய கற்பனை பண்ணி சொல்கிறாங்க, அந்த ஆதாரம் இருக்குது இந்த ஆதாரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு.
நம்ம இந்த நாட்டில் வாழ்கிறோம், அப்படிலாம் விட்டுற மாட்டாங்க. ஹரமான தொழில், ஹரமான செல்வத்தை கொண்டு ஒருத்தர் வந்து இன்வெஸ்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறாருன்னா விட்டுற மாட்டாங்க. நம்ம ஐடி இருக்குது, வருஷம் வருஷம் ஜிஎஸ்டி கட்டுறோம், நம்மளுடைய சோர்ஸ் ஆஃப் இன்கம் காமிக்கணும், எப்படி இதை ஆரம்பிச்சிங்கன்னு காமிக்கணும். இத்தனை வருஷம், கிட்டத்தட்ட 5-6 வருஷம் 2018லேருந்து 2023 வரைக்கும் 24 வரைக்கும் நடத்திட்டுருக்கோம். இத்தனை வருஷங்களாக அந்த நிறுவனத்தில் முதலீடு இருக்குது, லோன்கள் இருக்குது, ஹலாலான லோன்கள் இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம அரசாங்கத்துக்கு நிரூபிக்காமலாம் ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு போயிட முடியாது. முறைப்படுத்தப்பட்டு என்னால் எவ்வளோ முடியுமோ எல்லா ஃபெயிலியர், நிறைய ஃபெயிலியர்ஸ் இருக்குது, நிறைய நஷ்டங்கள் இருக்குது, நிறைய இழப்புகள் இருக்குது கொரோனாலெல்லாம். அதெல்லாம் தாண்டி இப்போது அல்ஹம்துலில்லாஹ் ஏதோ முன்னேறி ஓடிட்டுருக்கும். ஆனால் யூகத்தினால ஒரு விஷயத்தை அழிக்கலாம், அல்லது ஒரு விஷயத்தை விமர்சனம் செய்யலாம், ஒரு விஷயத்தை இது பண்ணிடலாம்னு ஒரு முஸ்லீம் சமூகம் நம்மளை சார்ந்த மக்கள் இருக்கிறத பார்க்கும்போது தான் கவலையாக இருக்குது. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்கிறா? இஜ்தனிபு கசீரம் மினத்தன், சந்தேகமான விஷயங்களை கொண்டு விலகி கொள்ளுங்க. ஒரு சந்தேகமான விஷயம்தான் பொய்களை தரும். அதை நீங்கள் ஆராய்வு செய்யாதீங்க, துருவி துருவி ஆராய்வு செய்யாதீங்க. அது அவர் ஒருத்தருடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட, பொருளாதார சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சம்பந்தப்பட்ட விஷயம். அவர் அதை எடுத்துக்கொண்டாரா, அதில் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அவர் பார்த்து கொள்வார். யூகங்கள் அடிப்படையில் முடிவெடுத்து இது இப்படித்தான் இப்படித்தான் இப்படித்தான், இங்கிருந்தான் காசு வந்திருக்கும், அங்கிருந்தான் காசு வந்திருக்கும்னு சொல்லி யூக அடிப்படையில் முடிவு செஞ்சு எப்படி ஒரு சமூகம் பயணிக்க முடியும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட வழிகாட்டலே அது இல்லையே. ஒரு யூகத்தினால் எப்படி ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுவீங்க?
ஆமாம். பொதுவாக ஒரு முஸ்லீமை பார்த்தா ஒரு நல்ல எண்ணம் தான் வைக்கணும்.
அதான மார்க்கம் சொல்கிற அளவீடு.
கண்டிப்பாக
நல்லெண்ணம் கொள்வது தான். ஒரு விஷயத்தை நீங்கள் கேள்விப்படுறீங்கன்னா ஃபதபையனு, ஆராய்வு செய்யுங்கள். அதான மார்க்கம் சொல்லுது.
கண்டிப்பாக.
நீங்களாக முடிவு பண்ணுறது எப்படி? அதனுடைய நஷ்டம் இருக்குது, லாபம் இருக்குது, அதில் சார்ந்த தொழிலாளர்கள் இருக்காங்க, வாடகை இருக்குது, அதனுடைய இது இருக்குது, எல்லா விஷயங்களையுமே ஒரு வியாபாரம் இயற்கையாக உருவாகிறது. அதுக்கு அவ்வளோ சிரமங்கள் இருக்குது, அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறோன்னா இன்றைக்கி என்ன சாதாரண விஷயமா? இன்றைக்கி இருக்கக்கூடிய காம்படிஷனில் லாபகரமாக கொண்டு வரதுக்கு எவ்வளோ சிரமங்கள், எவ்வளோ இரவுகள், எவ்வளோ பகல்கள் தொலைக்கணும் அதுக்காக.
ரொம்ப கஷ்டம்.
அதுவும் நம்மளால் முடிஞ்ச அளவு மார்க்க பணிகளையும் பண்ணிவிட்டு இந்த மாதிரி விஷயங்களையும் பண்ணுறது அவ்வளோ சிரமமான காரியம். பட் சாதாரண போக போக்கில் ஒருத்தர் சொல்கிற வார்த்தை நம்மளை காயப்படுத்திருமானா இல்லை. ப்ளஸ் இந்த மாதிரி விமர்சனங்களுக்கெல்லாம் ஒரே பதில் தான், உறுதியாக சொல்கிறேன் அந்த பதிலை. அல்லாஹ்வுடைய விசாரணையை பயப்படக்கூடியவர்களாக நான் இருக்கிறேன். சரியா? மனிதர்களுடைய விசாரணையோ மனிதர்களுடைய விமர்சனங்களோ நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. அவ்வளோதான்.
இன்ஷா அல்லாஹ். இப்போ ஆக்சுவலாக என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க?
இப்போது நம்மள்ட்ட மெயினாக வந்து நம்ம டேட்ஸ் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தான் நம்மளுடைய மெயின் பிஸ்னஸ்ஸு.
ஓகே,
அப்புறம் ரெண்டாவது மெயினாக நம்மள்ட்ட இருக்கிறது வந்து ஐடி இருக்குது, சில சாஃப்ட்வேர்ஸ் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம்.
சூப்பர்.
அது மட்டும் இல்லாமல் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, கஃபே இருக்குது. அப்புறம் அலெக்சானுங்கிற உம்ராவுக்காக மட்டும் பயணிக்கக்கூடிய ட்ராவல்ஸ் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தொழில்கள் இருக்குது. இதெல்லாமே இப்போ தான் ஸ்டார்ட் அப் பண்ணி வளரக்கூடிய தொழில்கள் தான். எல்லாமே வளர்ந்து லாபகரமாக மாறி இந்த கம்பெனி பல மில்லியன் டாலருக்கு ஒர்த்துள்ள கம்பெனிலாம் இல்லை, நஷ்டத்தில் ஏதோ கஷ்டப்பட்டு ஓடிக்கிட்டே இருக்கும்.
நல்லா பறக்க செய்யணும்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பரக்கத்தில் தான் நம்ம இவ்வளோ நாள் இயங்கிட்டு இருக்கோம். பட் தொழிலுங்கிறது நம்முடைய ஆர்வம், நம்ம படித்த படிப்பு அதுதான், நம்ம வேலை பார்த்த நிறுவனங்களும் நமக்கு அதான் கற்றுக் கொடுத்துச்சு. மார்க்கம் மட்டும் நான் கற்றுக்கல, ப்ளஸ் மார்க்கத்தை தொழிலாக்கவும் நான் விரும்பலை.
என்னை பற்றி ஒரு சின்ன விமர்சனங்கள் நானே பதில் சொல்லிக்கிறேன். நான் மார்க்க இதுவரைக்கும் பண்ண எல்லா மார்க்க நிகழ்ச்சிகள் எனக்கு இந்த சமூகம் வந்து ஒரு கண்ணியம் கொடுக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா ஒரு விஷயத்துக்காக இருக்கலாம். நான் வந்து தொகைக்காக மார்க்கத்தை சொல்கிறோம் இல்லை.
ஓகே.
என்னை கூட்டு போய் நீங்கள் ஒரு 1000 ரூபா கொடுத்துட்டீங்கன்னா இதை பேசுங்க, 10,000 கொடுத்துட்டீங்கன்னா இதை பேசுங்க, நீங்கள் வாங்க உங்களுக்கு 1 லட்ச ரூபா தர்றோம் இதை பேசுங்கலாம் நான் என்னை வற்புறுத்த முடியாது. எந்த மார்க்க நிகழ்ச்சிக்கும் எங்கே அழைச்சாலும் ஆரம்பத்தில் சில போக்குவரத்துக்காகலாம் வாங்கியிருக்கேன், சில கொடுக்கல் வாங்கல் இருந்திருக்கு. ஒரு தொழிலுக்கு வந்ததுக்கப்புறம் வருமானம் வந்ததுக்கப்புறம் ஸ்டேபிள் ஆனதுக்கப்புறமோ அல்லது அதுக்கு முன்னாடியோ ஆரம்பத்திலிருந்து இன்ன வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் மறுமை வரைக்கும் மார்க்க நிகழ்ச்சிக்காக 5 பைசா கொடுத்தா கூட நான் வாங்க மாட்டேன்.
ஸ்டேபிளான பிறகு
சரி, அல்ஹம்துலில்லாஹ் அந்த தெளிவு இருக்கேன் நான். ஏன்னா தொகை நம்மளுடைய வருமானம் எல்லாம் வேறு வழியில் கொடுக்கும்போது அது தவறுன்னு சொல்லலை நான். அப்படி வாங்குற தவறு ஹராம்லாம் நான் சொல்ல வரல. பல இமாம்களுக்கு அதான் வாழ்வாதாரம், பல பல அழைப்பாளர்களுக்கு அதான் வாழ்வாதாரம். அதை அதிகப்படுத்தி கொடுக்கணும். பட் எனக்கு அது தேவையில்லைன்னு நான் வந்து விலகிட்டேன். அதுதான் எனக்குள்ள ஒரு கண்ணியத்துக்கு அடிப்படை நினைக்கிறேன். பட் எல்லா அறிஞர்களுமே அப்படி வந்துட்டாங்க அப்படின்னா அது பெரிய கண்ணியமான ஒரு நிகழ்வாக சமூகத்தில் மாறும்.
இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹ் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வர்க்க செஞ்சு கொடுக்கணும் அந்த வகையில்.